தேசிய தர மதிப்பீட்டு நான்காம் சுற்றில் ஏ பிளஸ் பிளஸ் என்கிற அங்கீகாரம் பெற்ற பெரும் மதிப்பிற்குரிய ஜமால் முகமது கல்லூரியுடைய முதுகலை மற்றும் தமிழ் தமிழாய்த்துறை நடத்துகின்ற திருக்குறள் மாரத்தான் இந்த அருமையான நிகழ்விலே தலைமையேற்றிருக்கிற இந்த கல்லூரியினுடைய முதல்வர், சிறு வயதிலிருந்து என்னை நன்கு அறிந்தவர், என்னை இந்த நிகழ்விற்கு அழைத்து மகிழ்ந்திருக்கிற முனைவர் டி ஐ ஜார்ஜ் அமலரத்னம் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி மகிழ்ந்திருக்கிற மிக சிறப்பான தமிழ் துறையினுடைய தலைவர் மற்றும் தேர்வு நெறியாளர் முனைவர் சையத் ஜாகிர் ஹுசேன் அவர்களே, இந்த கல்லூரியினுடைய தலைவர் ஹாஜி எம் ஜே ஜமால் முகமது பிலால் அவர்களே, இந்த கல்லூரியுடைய தாளாளரும் செயலாளரும் இந்த மாணவர்களை தன் பிள்ளைகளாக நினைத்து மிக சிறப்பான வழியை காட்டிக் கொண்டிருக்கிற முனைவர் ஆ கா ராஜா நிஜாமுதீன் அவர்களே, இந்த கல்லூரியுடைய பொருளாளர் ஹாஜி எம் ஜே ஜமால் முகமது அவர்களே, உதவி செயலாளர் முனைவர் அப்துல் சமத் அவர்களே மற்றும் உறுப்பினர் மற்றும் மதிப்புக்குழு இயக்குனர் முனைவர் கானா அப்துல் காதர் நிஹால் அவர்களே, இந்த நிகழ்விற்கு மகுடம் ஏற்றார் போல மிக சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தி காட்டி இந்த வரலாற்று சாதனையை நிகழ்த்த உதவி இருக்கிற Genius International Book of Records முதுநிலை தீர்ப்பாளர் இந்திய தென்மண்டலம் அருமை சகோதரர் சக்திவேல் அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கிற திருமதி சக்திவேல் அவர்களே, திருமதி அல்போன்ஸ் அவர்களே, துணை முதல்வர்கள் மற்றும் கூடுதல் துணை முதல்வர்கள், பல்வேறு துறையினுடைய தலைவர்கள், என்னோடு இங்கு வருகை தந்திருக்கிற மாநகராட்சியினுடைய கவுன்சிலர் கீதா பாலமுருகன் அவர்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எங்கள் அருமைக்குரிய இந்த பகுதியினுடைய பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் மணிவேல் அவர்கள், வட்டக்கழக செயலாளர் அருமையண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் மற்றும் பாலமுருகன் அருமை சகோதரர் பிரான்சிஸ், இறுதியாக நன்றியுரை ஆற்றி இன்றைக்கு இந்த வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை எங்கள் மாணவர்கள் நடத்தி காண்பித்திருக்கிறார்கள் என்று பெருமையோடு அமர்ந்திருக்கிற அருமை உதவி பேராசிரியர் முனைவர் சிராஜுதீன் அவர்கள் மற்றும் திரளாக வருகை தந்திருக்கிற மாணவ செல்வங்கள், பேராசிரியர் பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் முதற்கண் இந்த நிகழ்வுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை முதன் முதலிலே காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தி நடத்த இருக்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக அதிலே கலந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்திய பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை விட்டு விட்டு சொல்லியிருக்காங்க. தமிழக தமிழ்நாட்டை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை, அதை பற்றி நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லி என்னை இந்த ஒரு நிகழ்விற்கு அழைத்தார்கள். அதற்கு பிறகு நம்முடைய முதல்வர் அவர்கள் வந்தார்கள். இல்லை இல்லை, அந்த நிகழ்வு கூட அப்புறம் வச்சுக்கலாம், தமிழ் துறையை சார்ந்த இன்றைக்கு திருக்குறள் நிகழ்விலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை அழைத்தார்கள். இன்றைக்கு economics department, commerce economics department மாறி தமிழ் துறைதான் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழ் தான் என்றைக்கும் வெற்றி பெறும் என்பதை இது இந்த நிகழ்வே காட்டியிருக்கிறது. நான் காமர்ஸ் போறது, எக்கனாமிக்ஸ் போறதா இல்லை தமிழ் போறதான்னு பார்த்தா தமிழுக்கு தான் என்னை அழைத்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்து மகிழ்ந்திருக்கிற முதல்வர் மற்றும் செயலாளர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்லூரி இப்படி சைடு போனாலும் சரி, கல்லூரிக்கு உள்ள வந்தாலும் சரி, எப்போதுமே எனக்கு ஒரு உணர்வு இருக்கும். அதை தான் நான் செயலக தாளாளர்கிட்ட நடந்து வர போய் சொல்லிட்டு வந்தேன். எப்போ உள்ள நுழைஞ்சாலும் எனக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான ஒரு மனது கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வெற்றி பெற்று சர்டிபிகேட் வாங்கின இடம் இந்த இடம். ஜெயிப்போமா இல்லையா, சென்னையில இருந்தவன் இங்க வந்து எப்படி ஜெயிக்க போறான் அப்படின்னு எல்லாரும் கங்கணம் கட்டி இருந்த இடத்துல ஐம்பத்தி நான்காயிரம் வாக்கு வித்தியாசத்தில் இந்த இடத்துல வெற்றி பெற்று முதல் முதல்ல நீ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற சர்டிபிகேட் வாங்கின இடம் இந்த இடம். என்னை பொறுத்தவரை இது புனிதமான இடம். உண்மையிலேயே நம்முடைய கல்லூரியினுடைய இந்த கல்லூரியை உருவாக்கியவர்கள் ஹாஜி ஜமால் முகமது சாஹிப் அவர்களுக்கும் ஜனாப் ராஜாமியான் ராவுத்தர் அவர்களையும் இந்த நேரத்திலே வணங்குகின்றேன். அவர்கள்தான் இதற்கு அடித்தளமிட்டவர்கள். இந்த அருமையான மூன்று மாதங்களில் மூன்று உலக சாதனையை யாருக்கும் தெரியாம அமைதியாக செய்திருக்கிறீர்கள். இந்த இதை உருவாக்கி தந்தவர்கள் அவர்கள்தான். இந்த சாதனை ஏதோ இந்த அளவில் மட்டுமல்லாமல் உலகளவில் நீங்கள் இன்னும் பல்வேறு சாதனைகளை பெற வேண்டும் என்று மனதார நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த இளைஞர்களுக்கெல்லாம் நான் இன்னும் பெருமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த கல்லூரியை பற்றி நீங்கள் எல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். எந்த கல்லூரிகள் நம்ம படிக்கிறோம், எப்படிப்பட்ட கல்லூரி, என்ன அருமையான கல்லூரி, எத்தனை பேரை உருவாக்கிய கல்லூரி, கல்லூரியுடைய பெருமைகளை தெரியணும். ஏன்னா வரலாறு முக்கியம். எழுபத்தைந்து ஆண்டு காலமாக கல்வி பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற திருச்சியினுடைய மண்ணிற்கு கௌரவமான இந்த ஜமால் முகமது கல்லூரி சாதாரண கல்லூரி அல்ல. யாரெல்லாம் வந்திருக்காங்க இந்த வரலாறு கண்டிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வரலாற்றை பற்றி அறிந்து கொண்டால்தான், இளைய சமுதாயம் மிகவும் அறிந்து கொண்டால்தான் சமூக அரசியல் பண்பாட்டு வரலாற்று சூழலை புரிந்து கொள்ள முடியும் என்று அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில கடந்த கால நிகழ்வுகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடு விடுதலை அடைந்ததற்கு பிறகு சென்னை மாகாணத்துடைய முதல்வராக இருந்த பி எஸ் குமாரசாமி அவர்கள், யார் அவர்? முத முதல்ல சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு இந்த சென்னை மாகாணம், நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்னு சொல்றோமே, அது சென்னை மாகாணமாக இருந்தது. அதனுடைய முதல்வராக இருந்தவர் பி எஸ் குமாரசாமி அவர்கள். அவர்கள் இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக போராடி இந்தியாவை தீர்மானித்த சிற்பிகளில் தனித்துவமாக திகழ்ந்து தனக்கென்று வாழாமல் பிறருக்காக வாழ்ந்த ஒரு தியாகசீலர் தான் பி எஸ் குமாரசாமி அவர்கள். இந்த தமிழ் வளர்ச்சிக்கும் இந்த தமிழர்களுக்கும் அவர் செய்த தொண்டுகள் அளப்பரியவை. குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி, அப்பெல்லாம் கல்வி சின்ன பிள்ளைங்கன்னா எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு கட்டாய கல்வி கொடுக்கணும் என்று சொல்லி, படிக்காத முதியவர்களுக்கு கூட கல்வி கொடுக்கணும் என்று சொல்லி முதல் முதலில் செயல்படுத்தியவர் அந்த பி எஸ் குமாரசாமி அவர்கள். முதன் முதலாக அவருடைய காலத்திலே அரசவை கவிஞர் என்ற பதவியை உருவாக்கி அந்த பதவியை நாமக்கல் கவிஞர் அவர்களுக்கு தந்தவர் அந்த பி எஸ் குமாரசாமி அவர்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலனுக்காக ஒரு தனி அமைச்சகத்தை உருவாக்கியவர் அந்த பி எஸ் குமாரசாமி அவர்கள். சமூகத்திலே பின்தங்கியவர்கள், ஏழை எளிய மக்கள், மிகவும் கஷ்டப்படுகிறவர்கள், விவசாய நிலங்களுக்கு அவர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தவர் இந்த பி எஸ் குமாரசாமி அவர்கள். அன்றைய காலத்திலே பிரதமர் நேரு அவர்கள் அந்த பி எஸ் குமாரசாமி அவர்களை அவருடைய உழைப்பை பற்றி அறிந்து ஒரிசாவுடைய கவர்னராக அவரை வைக்கிறார். அங்க போய் ஒரு கவர்னராக இருந்தபோது கூட முதன் முதலில் சட்டப்பேரவையிலே தமிழிலே உரையை நடத்தியவரும் அந்த பி எஸ் குமாரசாமி அவர்கள். என்னடா இது, திருக்குறளை பத்தி கூப்பிட்டா அவர் பி எஸ் குமாரசாமியை பத்தி பேசுறாருன்னு நீங்க நினைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பி எஸ் குமாரசாமி அவர்கள் இத்தனை பெருமைக்கும் புகழுக்கும் உரியவரான அந்த பி எஸ் குமாரசாமி அவர்களுடைய ராஜாவுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்ட பெருமைக்குரிய கல்லூரி தான் இந்த ஜமால் முகமது கல்லூரி. எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் இங்க வந்து திறந்து வச்சிருக்காருன்னு நினைச்சு பாருங்க. அப்படிப்பட்ட கல்லூரியில நீங்க படிக்கிறீங்க. எத்தனை ஜாம்பவான்களை உருவாக்கிய கல்லூரி, எத்தனை ஐ ஏ எஸ் அதிகாரிகளை உருவாக்கிய கல்லூரி, எத்தனை அரசியல் அதிகாரிகள் அதிகாரத்தில் இருப்பவர்களை உருவாக்கிய கல்லூரி. இப்படிப்பட்ட ஒரு கல்லூரியில இன்றைக்கு சிறந்த நாட்டு நலப்பணி திட்ட சேவையை புரிந்தமைக்காக இந்திரா காந்தி தேசிய நாட்டு நலப்பணி திட்ட தேசிய விருதையும் பெற்ற கல்லூரி தான் இந்த ஜமால் முகமது கல்லூரி அவர். இத்தனை பெருமைக்குரிய கல்லூரிக்கு இன்னொரு கிரீடம் வைத்தார் போல இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள திருக்குறளை ஒப்புவித்து, ஒப்புவிக்கிறதே கஷ்டம், அதனுடைய பொருளையும் கூறி அந்த திருக்குறளுக்கு ஏற்ற ஒரு சிறுகதையும் அதுவும் ஒரு நிமிடத்திலே சொல்லி இந்த உலக சாதனையை படைத்திருக்கிறது இந்த கல்லூரி என்று சொன்னால், இந்த கல்லூரியுடைய தமிழுக்காக செய்கின்ற தொண்டை நான் மனதார பாராட்டுகின்றேன். மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. இந்த சாதனையை படைத்திருக்கிற நம் கல்லூரி உலக தமிழ் சமுதாயத்தின் முன்பு என் தமிழ் பற்றுக்கு நிகராக இங்கு யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வியை கேட்கிற அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறீர்கள். உங்களுக்கு மனதார பாராட்டுகள். இந்த கல்லூரியுடைய தாளாளர் அவர்களுக்கும் இந்த நிகழ்வை நடத்தி காட்டிய அத்துணை பேருக்கும் நான் மனதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இந்த சாதனையை இடைவெளி இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரத்திலே இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறீர்கள்.
பதினேழு மணி நேரம் தொடர்ந்து திருக்குறளை ஒப்பித்ததுதான் இதுக்கு முன்னாடி இருந்த சாதனையாக இருந்தது. ஆனா இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலேயே மனதார பாராட்டுக்கள். இந்த இந்த தமிழ் மொழிக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில நீங்கள் இதை நடத்தி காட்டியிருக்கீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மொழி அரசியல் தான் நடந்துட்டு. நான் என்ன சாப்பிடணும்னு அவன் டிசைட் பண்ணான், நான் என்ன ட்ரெஸ் போடணும்னு அவன் டிசைட் பண்ணான். இப்ப நான் எந்த மொழி கத்துக்கணும்னு அவன் டிசைட் பண்ணுவான். முடியாது. இது சங்கி நாடல்ல, பெரியார் பிறந்த மண். எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் கரம் கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிற மண். நம்மளை பார்த்து ஹிந்தி கத்துக்கிறான். ஹிந்தி எதுக்கு நாங்க கத்துக்கணும்? ஹிந்தி கத்தவன்னா இங்க பானிபூரி விற்கிறான், வீட்டு வேலையில வந்து நிற்கிறான், புரோட்டா போடுறான். நான் புரோட்டா போடணுமா? நான் பானிபூரி விற்கணுமா? பானிபூரி விற்கிறதுக்கு நாங்க இங்க ரெடியா இல்லை. சாதனை படைப்பதற்காக நாங்க இங்க வந்திருக்கிறோம். வரலாற்று சாதனையை படைத்துக் கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் இஸ்ரோல மிகப்பெரிய அளவிலே அறிஞர்களாக இருக்கிறோம். ராக்கெட் விட்டுட்டு இருக்கோம். நீ பானிபூரி விற்கிறவனோட எங்களை கம்பேர் பண்ற. எந்த மொழி சிறந்தது? மோடி போய் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் உலக அளவில் போய் என்ன சொல்றாரு? அங்க போய் தமிழ் பேசுவாரு, அங்க போய் திருக்குறள் பேசுவார். ஆனா இங்க வந்து தமிழையும் தமிழ்நாட்டை வளர்வதையும் தடுக்கிற பார்க்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மொழி அரசியல் இன்று நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழ் மொழிக்கு சிறப்பான இலக்கியமான திருக்குறளை இன்றைக்கு ஒப்பிட்டு வரலாற்று சாதனையை படைச்சிருக்கீங்க. மிகப்பெரிய வெற்றி. நான் என்ன படிக்கணும் நான் டிசைட் பண்ணணும், நீ டிசைட் பண்ணக்கூடாது. எனக்கு மொழி தேவையா தேவையில்லையா, நான் மூணாவது மொழி தேவையா தேவையில்லையா, நான் எனக்கு தேவை. நான் வெளிநாட்டுல பிரெஞ்சுல போய் படிக்கணுமா ஜெர்மனியில படிக்கணுமா அப்படிங்கிறது நான் டிசைட் பண்ணணும், நீ டிசைட் பண்ணக்கூடாது. ஏற்கனவே ரெண்டு மொழி, ஒன்று என்னுடைய தாய்மொழி, இன்னொன்று வழக்காடு மொழி இங்கிலீஷ். இவ்வளவுதான். இன்னொரு மொழி எதுக்கு எனக்கு வேணும்னா நான் படிச்சுக்கிறேன். ஆனா அதை படி என்று இன்சிஸ்ட் பண்ணி திணிப்பதுதான் மிகப்பெரிய ஒரு கொடுமை. இந்த தமிழ்நாட்டிலே எங்களுடைய நம்மளுடைய முதலமைச்சர் இருக்கிற வரை இந்த எந்த சூழ்நிலையிலும் மும்மொழி கொள்கை இங்கு வராது. நீ தரலையா, காசு தரலையா, பரவாயில்ல, எங்களுடைய முதலமைச்சர் இருக்கிறார், எப்படியாவது வருவாயை பெருக்கி எங்கள் மாணவர்களுக்கு கல்விக்கான அவ்வளவு உதவியையும் செய்து கொண்டிருக்கிறார். நீ பாத்தீங்கன்னா எதுக்கு நாங்க படிக்கணும்? ஆனா இவ்வளவு சொல்றாங்க, இவ்வளவு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? மும்மொழி படின்னு சொல்லி. ஆனா கருவறையில மட்டும், கோயில் கருவறையில மட்டும் அந்த சாமிக்கு ஒரு மொழி தான் தெரியும். அந்த சமஸ்கிருதம் படிச்சாதான் சாமி மொழி தெரியும்னு பேசுனீங்க. அதையும் மாற்றி காமித்தவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். தமிழ் மொழியில இன்னைக்கு பாட்டு பாடுறாங்க. அது மட்டும் சமஸ்கிருதம் வேணும் ஒரு மொழி, ஆனா நாங்க மூணு மொழி படிக்கணும். இது எந்த லாஜிக்கு? எதற்காக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், சங்கிகள் வளர வேண்டும். இந்த சங்கிகள் அவர்களுக்கு பிடித்த மொழி சமஸ்கிருதம், அவர்களுக்கு பிடித்த மொழி இந்தி என்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தினுடைய பண்பாட்டை அளிக்கக்கூடிய வகையில, இந்த சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்தை அளிக்கக்கூடிய வகையில, இந்த தமிழ்நாட்டினுடைய தொன்மையை மறைக்கின்ற வகையில இந்த தமிழர்களை வளர்வதை பிடிப்பதை பிடிக்காமல் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நேற்றல்ல இந்தி எதிர்ப்பு போராட்டம். நம்முடைய முன்னோர்கள் முன்னோர்கள் காலங்காலமாக இதை எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எப்படி உள்ளே நுழைகிறார்கள் என்று சொன்னால், முந்தியெல்லாம் இந்தி திணிப்பு என்று நேரடியாக வந்தான். இப்போது எப்படி சொல்றானா, மூணாவது மொழிப்படி வேணா வேற ஏதாச்சும் லாங்குவேஜ் கத்துக்க அப்படின்னா, ஒரு கல்லூரியில ஒரு ஸ்கூல்ல எத்தனை லாங்குவேஜ் போகுது? நம்ம இந்தியாவில எத்தனை மொழி இருக்கு? ஏகப்பட்ட மொழி இருக்கு. எல்லா மொழிக்கும் ஒரு டீச்சர் வைக்க போறியா? நடைமுறைக்கு உதவுமா? என்னுடைய நண்பர் ஆயிரத்தி முந்நூறு பேர் இருந்திருக்கீங்க. என் கல்லூரியில கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் பேர் படிக்கிறாங்க. பதிமூணாயிரம் பேர், பதினோராயிரம் பேர் படிக்கிறோம். பதினோராயிரம் பேர் நாங்க வெவ்வேறு லாங்குவேஜ் படிக்கிறோம். பதினோராயிரம் டீச்சர் போட முடியுமா? ஆயிரம் மொழி இருக்குன்னா ஆயிரம் மொழி நம்ம நான் மன்றியன் இல்லை நான் அரபிக் படிக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு பேருக்கும் ஒரு டீச்சர் போட முடியுமா? முடியாது. அதை எப்படியே சுருக்கி இந்தி படின்னு கொண்டு வருவான் கடைசியில். இதற்காக பல்வேறு வகையிலே நீங்கள் செய்கிற தகுதித்தம் தமிழ்நாட்டிலே செல்லாது. வேற எந்த மாநிலங்கள் வேண்டாலும் செய்யலாம். ஆனால் தமிழ்நாடு அறிவுள்ள மாநிலம், படித்தவர்கள் நிறைந்திருக்கிற மாநிலம். எங்களுடைய இங்கு படித்தவர்கள் தான் வரலாறு பல வரலாற்று சாதனைகளை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த தமிழ் சமுதாயத்தை இன்றைக்கு தமிழிலே இருக்கக்கூடிய இலக்கியங்கள், வேறு எந்த மொழியிலாவது இவ்வளவு இலக்கியங்கள் இருக்கா? நம்ம இலக்கியங்களை நம்ம பட்டியல் போடலாம். அவ்வளவு இலக்கியங்கள், வரலாற்று தொன்மைமிக்க இலக்கியங்கள் இருக்கு நம்மள்ட்ட. ஆனா உங்க நீங்க சொல்ற அந்த மொழிகள்ல ஏதாவது வரலாற்று இலக்கியங்கள் இருக்கா? இல்ல.
நமக்கு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இது மாதிரியான எந்த மொழியிலையாவது இந்த அளவிற்கு திருக்குறள் போன்று நாங்க இந்த மொழியில நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்தியில ஏதாவது மொழி வள இலக்கியம் இருக்கா? இல்லையே. நான் எதுக்கு படிக்கணும்? எனக்கு தேவைன்னா நான் படிச்சுக்கிறேன். ஆனால் தேவையில்லாமல் திணிப்பதை ஒன்றிய அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய முதல்வர் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இல்லை என்றால் வரி கொடா இயக்கமும் நாங்கள் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று எங்களுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அவர் கண் இசைவு தந்தால் போதும், தமிழ்நாடு யாருக்கும் ஒரு தடவை கூட அஞ்ச மாட்டோம். யாருக்கும், அதுவும் குறிப்பாக சங்கிகள் மத்தியில அஞ்ச மாட்டோம். எந்த விதத்திலாவது நீங்கள் உள்ளே வந்து எங்கள் மொழியை அழிக்க நினைத்தால் வீறு கொண்டு எழுவோம். எங்கள் மொழி எங்கள் இனத்தினுடைய மொழி, எங்களுடைய தாய்மொழி. தாயை விட நாங்கள் அதிகமாக மதிக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் இந்த தமிழ் மொழிதான் என்பதை உறுதிப்படுத்துகின்ற வகையில நீங்கள் எல்லாம் இதோடு சேர்ந்து இன்றைக்கு மொழிக்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு கிரீடம் வைத்தார் போல உலக சாதனையை படைத்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட கல்லூரி விழாவிலே கலந்து கொண்டு உங்களோடு இந்த நிகழ்விலே மகிழ்ச்சியை கலந்து கொள்வதிலே நான் பெருமைப்படுகிறேன். இதற்காக ஒத்துழைத்த அத்துணை பேராசிரியர்கள், அதைவிட ஆயிரத்தி முன்னூறு பேர், முன்னூத்தி முப்பத்தி ஆறு பேர் வந்து படித்தீர்களே, குறளை சொல்லி அதை ஒப்புவித்தீர்களே, அவர்களுக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்தி, மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்தி, தமிழ் மொழியை காப்போம், யார் அழித்தாலும் விடமாட்டோம், அவர்களை நாங்கள் சுக்குநூறாக தெரிய வைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.